ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவர் சன் டிவியில் வந்து ரொம்ப வருஷமாக அது சே நடிச்சிருக்காரு. அதுமாதிரி சீரியலில் நடித்தது மட்டும் இல்லாமல் சினிமாவிலும் நடிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை போல அப்படிங்கிற serial நடித்தார். சக்கை போடு போட்டது தொடர்ந்து டிஆர்பியில் வந்து முன்னிலை வச்சது. அதுக்கப்புறம் அந்த serial வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ விஜய் டிவியில் தனம் அப்படிங்கிற serial பெண்களை வந்து மையமாக வச்சு தான் அந்த serial வந்து எடுத்திருக்காங்க. இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து சீரியலில் இருந்தார். இப்போ அவர் இறந்து போகிற மாதிரி காட்டினாலே யாருக்குமே அது பிடிக்கல. ஐயோ நல்ல ஹீரோ இப்படி பண்ணீங்களே, இருந்தாலும் இது பெண்ணுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு serial. அவர் இறந்து போனதுக்கப்புறம் தான் அவங்க மனைவி தனம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றுறாங்க. இது வந்து ஸ்ரீகுமார் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தா தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினாரு. இவருக்கு அப்புறம் அதுக்காக தான் அந்த வேறு வழியே கிடையாது அப்படி சொன்னாங்க. இருந்தாலும் எல்லாருமே வந்து அவர் இல்லாமல் இப்படி ஒரு சீரியலா அப்படி சொல்லி எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. அவரை வந்து இப்போ ரெண்டாம் தடவை தனத்துக்கு வந்து இருக்கும், யாராவது ஒரு ஹீரோ இருக்கும், அந்த ஹீரோவையே ரெண்டாம் தரமாக இவரை போடக்கூடாது அப்படின்லாம் வந்து ஐடியா சொன்னாங்க. இருந்தாலும் அவர் வந்து இப்போ போட்டிருக்காரு. இதுவரையும் ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே வந்து நன்றி. பெண்களுக்கு வந்து இந்த சீரியலை முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதனால தான் நான் நடித்தேன். இதுக்கு மே அப்புறமும் நீங்கள் இந்த சீரியலுக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இனிமேல் இந்த சீரியலில் விஜய் டிவி சீரியலில் நான் வந்து இல்லை. இதுவரையும் நடித்து கொடுத்த பகுதி எல்லாமே எனக்கு முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, ஆதரவு அளிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. அதையும் போட்டுட்டு நன்றி சொல்லியிருக்காரு. உங்களை பெரிய எங்களுக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் இவருக்கு இவ்வளோ ஆதரவு இருக்கிறனால புதுசாக வேறு ஏதாவது சீரியலில் வந்து போடுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த serial வந்து புதுசாக ஆரம்பிச்ச serial அப்படின்னாலும் இந்த சி டிஆர்பி ரேட் ரொம்ப கம்மியாக தான் அது வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட்டு கம்மியாக தான் வந்ததுனால வந்து வந்தாலும் சில serial வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அப்படி தான் ஃபேமஸாக வரப்போகுதா? ஏன்னா செல்லம்மா சீரியல்னால் டிஆர்பி ரேட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த செல்லம்மா serial போட்ட உடனே பார்த்திங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் வரும். அந்தளவு ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த சீரியலும் வரப்போகுதா அப்படி பார்க்க போகிறோம். ஏன்னா ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா எதிர்நீச்சல் சீரியலில் ஏற்கனவே நடித்த ஹீரோயின் தான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழை தம்பதி வந்து பார்த்திங்கன்னா பணம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்து கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தைங்க சரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காது குத்து நகை வந்து சரி காது குத்து விழாவுக்கு அந்த பைசா வந்து யூஸ் ஆகும்னு எடுக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தது. அந்த பைசாவை திறந்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரையான் அரிச்சு போயிருந்து இதை பார்த்து கதறி எழுந்தாங்க.
இந்த நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வாங்கணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கதறி அழுதாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து ராகவா லாரன்ஸுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. உடனடியாக ஓடி வந்து ஒரு லட்ச ரூபா வந்து சேர்த்து வச்ச ஒரு லட்ச ரூபாயை வந்து கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு. இந்த உதவியை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பாராட்டியிருக்காங்க. ஏன்னா உதவி செய்யறது வந்து பெருசு இல்லை, எப்போ யாருக்கு எங்கே உதவி செய்யணுமோ அந்த நேரத்தில் வந்து உதவி செய்யணும். கோடி கோடியாக பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கோங்கிறது முக்கியம் கிடையாது. செய்கிற உதவி வந்து கரெக்டான ஒரு இடத்துல வந்து செய்யணும். அதே மாதிரி இவர் உதவி செஞ்சுருக்காரு. இதுக்கு எல்லாருமே வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோ மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.